வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் இடையமேலூரில் இந்த சைட் நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மொத்த போர் வந்து 490 அடி. இதில் ஒரு 450 அடி நம்ம மோட்டர் வச்சு கொடுத்துருக்கோம். 2 HP motor, 1.25 inch delivery. 450 அடிக்கும் பைப்பு, ஒயரு, ரோப்பு கம்ப்ளீட்டாக சப்ளை பண்ணி solar panel, lightning arrester, earthing எல்லாமே சப்ளை பண்ணி நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த போர்லேருந்து எடுத்து அங்கே தூரமாக தெரிகிற அந்த பண்ணக்குட்டையில் அந்த தண்ணி நிரப்ப போகிறோம். அதுலேருந்து இன்னொரு மோட்டர் போட்டு பம்ப் பண்ண போகிறாங்க அந்த ஏரியா ஃபுல்லாக.
சரி சரி. ஃபோன் சைலண்ட்டில் வேறு போட்டேன், இப்போ தான் பார்க்குறேன். ம். ஆ சரி, ஓகே.
ஸோ இதுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி கண்டினியூஸாக 1.25 இன்ச்சு டெலிவரி சப்ளை ஆக போகுது அந்த பண்ணக்குட்டைக்கு. அதுலேருந்து ஒரு 2HP motor, open well motor போட்டு இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணி பாய்ச்ச போகிறாங்க. ஸோ அங்கங்கே கேட் வால் போட்டு ஃபுல்லாக பைப் வச்சுருக்காங்க. ஸோ எல்லா பக்கத்துலேருந்து 1.25 இன்ச்சு பைப் போட்டிருக்காங்க டெலிவரி ஆகிறதுக்கு. அங்கே நிலத்துல பாயிறதுக்கு, அந்த பண்ணக்குட்டையிலேருந்து நிலத்துல பாயிறதுக்கு வந்து 2 இன்ச்சு பைப் போட்டிருக்காங்க. அதுலேருந்து பண்ணக்குட்டையிலேருந்து மோட்ரு போட்டு பம்ப் பண்ணும்போது இன்னும் ஸ்பீடாகவே தண்ணி பாய்ஞ்சிரும். இந்த மெத்தட் நிறைய இடத்துல ஃபாலோ பண்ணலாம் அதை. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து வாட்டர் ஊற்றிட்டே இருக்கும். காலையில் 8 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 4:30 வரைக்கும் கண்டினியூஸாக வாட்டர் சப்ளை பண்ணிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற பார்த்திங்கன்னா ஒரு 2HP open motor, அதுலேருந்து சப்ளை பம்ப் பண்ண போகிறாங்க. இதே மாதிரி ஒரு நல்ல சோலார் வாட்டர் பம்பிங் இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னா சின்டனி சோலார் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சைட் வந்து பார்த்து எந்த மாதிரி போட்டால் பெஸ்ட்டாக இருக்குன்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிறது அந்த மாதிரி திருப்தியாக பண்ணி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.